அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் இன்றைக்கு பார்க்க போகிற புத்தகம் மிக பிரபல்யமான புத்தகம், அனிமல் ஃபார்ம் என்று சொல்லி ஜோர்ஜ் ஆர்வெல் எழுதின புத்தகம், விலங்கு பண்ணை என்று சொல்லி தமிழில் வந்திருக்கும். இந்த புத்தகம் வந்து சில நாடுகளில் தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த புத்தகம் வந்து அரசியல் சார்ந்து ஒரு நையாண்டியான கேளிக்கையான புத்தகமும் உலகத்தில் நடக்கிற உண்மையான அரசியல் சூழ்ச்சிகள் சம்பந்தமான ஒரு விஷயத்தையும் அனிமல் ஃபார்மை வச்சு ஒரு இன்டிரெக்டாக கேளிக்கை செய்து எழுதிக்கிறதால சில நாடுகள் வந்து இந்த புத்தகத்தை தடை செய்திருக்கு. இந்த புத்தகம் இதைத்தான் சொல்லுது. மிஸ்டர் மிஸ்டர் ஜோன்சன் சொல்லி அந்த ஒரு அனிமல் ஃபார்மின் ஓனர் வந்து ஒரு ஃபார்மை நடத்துவார். அதில் வந்து சில பேர்களோட அந்த விலங்குகளுக்கு பேரிடப்பட்டிருக்கும். பன்றிகள் இருக்கும், குதிரைகள் இருக்கும், செம்மறி ஆடுகள் இருக்கும், நாய், மாடு, ஆடு, கோழி, காகம், எலி, பறவைகள், இப்படி எல்லா விலங்குகளையும் வந்து வச்சு இந்த மிஸ்டர் ஜோன்ஸ் வந்து அந்த பண்ணையை நடத்தி கொண்டிருப்பார். அதில் கொஞ்சம் கரெக்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்று ஜோன்ஸ் இருப்பார், அதுக்குள்ள ரெண்டு பண்டி இருக்கும். ஒன்றுக்கு பேர் வந்து ஸ்னோபால், அடுத்தது வந்து நெப்போலியன். இவை ரெண்டு பேரும் தான் அதில் பெரிய பவரான ஆட்கள், ஸ்னோபாலும் நெப்போலியனும். இதை விட பொக்சர் என்று சொல்லி ஒரு வீரியமான குதிரை ஒன்று இருக்கும். செம்மறி ஆடுகள், பெஞ்சமின் என்று சொல்லி ஒரு கழுதை இருக்கும். வேற வேற மிருகங்களுக்கும் பெயரிடப்பட்டிருக்கும். இந்த இவ்வளவு கரெக்டர்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த கதையை விளங்கிக் கொள்ளலாம். ஜோன்ஸுக்கு கீழே இந்த பண்ணை இயங்கி கொண்டிருக்கல மேஜர் என்று சொல்லி இந்த பண்டிகளை விட எல்லாத்துக்கும் மூத்த ஒரு பண்டி இருக்கு. அவருக்கு பேர் மேஜர் என்று இடப்பட்டிருக்கும். அவர் ஒரு கன கனவு காணும் அந்த பண்டி. அந்த கனவை கண்டு போட்டு எல்லா மிருகங்களையும் கூட்டி வச்சு ஒரு உரையாற்றும். நான் ஒரு கனவு கண்டனா அந்த கனவுல என்னென்ன விஷயங்கள் இருந்தாண்டு எப்படி அந்த உரை இருக்குமெண்டா, இந்த ஜோன்ஸ் என்றவர் வந்து எங்களை வச்சு அடிமைப்படுத்தி எங்களை வச்சு உழைக்கிறார், எங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு போடுற இல்லை, தண்ணி வைக்க வேண்டிய நேரத்தில் தண்ணி வைக்கிற இல்லை, எங்களை கவனிக்க வேண்டிய கவனிப்புகள் ஒன்றும் கவனிக்கிற இல்லை, எங்களை உழைப்பு ஃபுல்லாக உறிஞ்சி போட்டு கடைசியாக எங்களை இறைச்சிக்காண்டி கசாப்பு கடைக்குத்தானே அனுப்பி கொண்டிருக்கிறான். எங்களையே நாங்கள் ஆளுற மாதிரி நாங்கள் இருக்கணும் என்ற மாதிரி ஒரு கனவை கண்ட மாதிரி விளங்கப்படுத்து அவர் ஒரு மூணு நாள்ல அந்த மேஜர் என்ற பன்றி வந்து இறந்துரும். பிறகு இப்போ இருக்கிற பெரியாக்கள்னு சொல்லி சொன்னால் ஒன்று ஸ்னோபாலும் நெப்போலியனும் தான் இருப்பினம். இப்படி இருக்கேக்குள்ள ஜோன்ஸ் வந்து ஆக அவற்றை குடி வெறியாலையும் அவற்றை பிஹேவியராலையும் பண்ணையை கைவிடுற நிலைக்கு வந்துடுறார். பெருசாக ஒன்றும் பார்க்க மாட்டார். சாப்பாடு வைக்கிற இல்லை, தண்ணி வைக்கிற இல்லை, கிளீன் பண்ற இல்லை. அப்படி இருக்கேக்குள்ள ஒரு கட்டத்துல சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு கஷ்டம் பெறைகள் என்ன நடக்கும்னா, மாடுகள் முதல் ஸ்டோரெல்லாம் இட்டிச்சு உட்டாச்சு கொண்டு தங்கட பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட வழிகிட்டும். அதே நேரத்துல இந்த ஜோன்ஸ் என்றவரையும் வந்து பண்ணையை விட்டு திலத்தி தங்கட ஆட்சிக்குள்ள கொண்டு வந்துடும். இந்த ஆட்சிக்குள்ள கொண்டு வந்த பிறகு அந்த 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 பண்ணையை கொண்டோலுக்கு வச்சிருக்கிறவர் வந்து நெப்போலியன் சாரி ஸ்னோபால் தான் வந்து அந்த பண்ணையை வந்து கொண்டோலுக்கு வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஸ்னோபாலும் நெப்போலியனும் தான் வச்சிருக்கு.
இப்படி கொண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கீங்களா அவையில ஏழு கட்டளைகளை வந்து தங்களுக்கு இயற்றி வந்து மேஜர் வந்து அவருக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு போவது. அந்த ஏழு கட்டளையும் என்னென்றால், ஒன்று வந்து நான்கு நான்கு கால்களை கொண்டவை எல்லாம் நல்லவை, ரெண்டு கால்களை கொண்டதெல்லாம் எங்கட எதிரிகள், ரெண்டு கால்களை கொண்டு ரெண்டு சிறகுகளை கொண்டதெல்லாம் எங்கட நண்பர்கள், மிருகங்கள் யாரும் உடைகள் அணியக்கூடாது, மிருகங்கள் இன்னொரு மிருகங்களை கடைசி மட்டும் கொல்லக்கூடாது, ஆஹ் மிருகங்கள் ஆல்கஹால் குடிக்கக்கூடாது, மிருகங்கள் பெட்டில் படுக்கக்கூடாது, இப்படி மாதிரி கடைசியா வந்து எல்லா மிருகங்களும் சமன் என்ற மாதிரி இந்த ஏழு கட்டளைகளும் இருக்கும். இதை எல்லா மிருகங்களும் பின்பற்றணும் என்று சொல்லி சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். இப்படி இப்படி இருந்தா பிறகு இந்த ஸ்னோபாலுக்கும் நெப்போலியனுக்கும் இடையில இந்த எங்களை மனித இயல்பு மாதிரி அவைக்கிடையில ஆறு தளபதி ஆறு தலைமை தாங்கிறன்னு பிரச்சனை வந்துடும். அப்ப இந்த நெப்போலியன் என்ன செய்யணும்னா ஒரு ஒரு கள்ளத்தனமா கொஞ்சம் நாயை வளர்த்து கொண்டு வருவார். அந்த நாயை விட்டு இந்த பண்டியான ஸ்னோபால்ல பண்ணையை விட்டு திரத்திடும். திரத்தி போட்டு இந்த நெப்போலியன் தான் இப்ப இந்த நெப்போலியன் என்ற பண்டி தான் இந்த பண்ணையை ஆட்சி செய்யும். ஆட்சி செஞ்சு இந்த பண்ணை விலங்குகளோட தாங்களே விதைச்சு தாங்களே அறுவடை செய்து அதோட வந்து இந்த பொக்சர் என்ற குதிரை இந்த உள்ளைப்ப திருப்பி திருப்பி சுரண்டி வந்து ஒரு காற்றாலையும் அமைச்சு அதுல இருந்தும் ஆஹ் சேர வேண்டிய பயன்களையும் எடுத்துக்கொண்டு இந்த விலங்குகளுக்கு தெரியாம பக்கத்துல உள்ள இன்னும் ரெண்டு பண்ணைகளோட வியாபார ஒப்பந்தங்களையும் செய்து கொண்டு தான் கொளுத்து வாழுவார். தான் கொளுத்து வாழைக்குள்ள ஒரு கட்டத்துல பெட்டில் இவர் படுக்கிற அளவுக்கு வந்துடுவார். பெட்டில் படுக்கிற பிறகு மிருகங்கள் கேள்வி கேட்க வழிகிட்டு நீ ஏன் பெட்டில் படுக்கிற, சட்டத்துல வந்து பெட்டில் படுக்க கூடாதுன்னு இருக்கும். அப்ப இந்த பண்டிக்கு துணை போற இன்னொரு பண்டி சொல்லும், பெட்டில் படுக்க கூடாதுன்னு சொல்லி அப்படி ரூல்ஸ் எல்லாம் இல்லை, பெட்டில் படுக்க கூடாது துணியை விரித்து என்று சொல்லித்தான் அந்த ரூல்ஸை மாத்தி விட்டுரும். இப்படியே இந்த நெப்போலியன் என்ற இந்த மேல்வர்க்க பண்டி வந்து தான் சுதந்திரமாகவும் கொளுத்தும் வாழ்றதுக்காண்டி இந்த ஒவ்வொரு சட்டமா ஏழு கட்டளையும் வந்து மீறி கொண்டு மாத்தி கொண்டு வரும். உதாரணத்துக்கு குடிச்சிரும். ஒரு கட்டத்துல இந்த நெப்போலியன் என்ற வந்து குடிக்க வழிகிட்டும். குடிக்க வழிகிட்டா பிறகு அதுக்கு விளக்கத்தை சட்டம் மாற்றப்படும். அப்படின்றா எந்த விலங்குகளும் குடிக்க கூடாது அதிகமாக என்று சட்டம் மாறப்பட்டிருக்கும். இன்னொரு விலங்கை கொலை செய்யற கட்டம் பெறும், அதுக்கு விலங்குகள் கேள்வி கேட்க சட்டம் மாறப்படும். அப்படின்னா எந்த விலங்கும் எந்த விலங்கையும் கொல்லக்கூடாது அவசியம் இல்லாமல் என்று சட்டம் மாறி இருக்கும். இப்படி இப்படியே தனக்கு தேவை மாதிரி இந்த சட்டங்களை மாற்றி கடைசியா கட்டத்துல விலங்குகள் எல்லாம் சமம் என்றிருக்கிற சட்டம் எப்படி மாறும் என்று சொல்லி சொன்னால், எல்லா விலங்குகளும் சமம், ஆனால் சில விலங்குகள் மற்றைய விலங்குகளை விட கொஞ்சம் கூடுதலான சமம் என்ற மாதிரி இந்த புத்தகம் முடிவிட்டு இருக்கும். இந்த புத்தகத்தின் இந்த கதையிலிருந்து இதுல என்ன சிறந்த நல்ல கேளிக்கையான விஷயங்கள் இருக்கு, வாசிச்சாதான் உங்களுக்கு விளங்கும். கடைசியா இந்த புத்தகம் முடியக்குள்ள காட்டால ஏற்றம் இந்த மின்சாரம் வந்துட்டு, வாகனங்கள் வந்துட்டு, போன் வந்துட்டு, எவ்வளவு வசதி வந்தாலும் சில விலங்குகள் மட்டும் சுதந்திரமா வாழ்ற மாதிரியும் சில விலங்குகள் என்னமும் கஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டு தான் இருக்கு என்ன மாதிரியும் இந்த கதை முடிஞ்சிருக்கும். நல்ல இன்ட்ரெஸ்டான புத்தகம், நல்ல ஒரு புத்தகம், சர்ச்சைக்குரிய புத்தகம். சந்தர்ப்பம் கிடைச்சா வாசி பாருங்க, விலங்கு பண்ணை. நன்றி, வணக்கம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.